தமிழக பாஜக தலைவர் Annamalai தனது சுய லாபத்திற்காக மக்களை பலிகடாவாக்கி அரசியல் ஆதாயம் தேடி வருவதாகவும், பாஜக ஆளும் மாநிலங்களில் உள்ள பிரச்சினைகள் குறித்து அவர் ஏன் வாய் திறக்கவில்லை என்றும் Trichy Suriya காட்டமாக பதிவிட்டுள்ளார். தமிழக பாஜக தலைவர் Annamalai கட்சியிலிருந்து Trichy Suriyaவை நீக்கிய நிலையில் இருவருக்கும் இடையே அரசியல் ரீதியாக பகை வெடித்துள்ளது. கடந்த மூன்று தினங்களாக Annamalai குறித்து Trichy Suriya தனது எக்ஸ் தளத்தில் கடுமையாக சாடி வருகிறார். இன்று அவர் வெளியிட்ட பதிவில், கள்ளச்சாராய மரணத்தை பொறுத்தவரை குஜராத் முதல்வராக மோடி ஆட்சி செய்த காலத்தில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் கள்ளச்சாராய சாவு மட்டும் நூற்று முப்பத்து ஒன்பது, அதன் பிறகு குஜராத்தில் இரண்டாயிரத்து பதினாறில் பதினாறு பேர், இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இருபது பேர், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இருபது பேர், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாற்பத்தி இரண்டு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள் என்றும், இந்த செய்திகளை வைத்து தாங்கள் ஆட்சி செய்யும் மாநிலங்களிலும் இதுபோன்ற மரணங்கள் நடந்திருக்கின்றன, எனவே அனைவரும் இணைந்து இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று Annamalai பேசவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மாறாக தமிழ்நாட்டில் ஏதாவது அரசியல் லாபம் பார்க்க முடியுமா என்பதை தவிர Annamalai-க்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை என்று கடுமையாக சாடியிருக்கிறார். ஐந்தாம் வகுப்பு படித்து வந்த ஒன்பது வயது குழந்தையை காமுகர்கள் கொடூரமாக கற்பழித்துக் கொன்று சாக்கடையில் வீசி சென்றது பற்றி Annamalai எதுவுமே பேசவில்லை, ஒரு இரங்கல் பதிவு கூட இல்லை. ஏனென்றால் புதுச்சேரி பாஜக கூட்டணி ஆளும் மாநிலம், இது பச்சையான சந்தர்ப்பவாதம் இல்லையா என்று கேள்வி எழுப்பியுள்ள அவர், இதே விஷயம் தமிழ்நாட்டில் நடந்திருந்தால் சமூக வலைதளங்களில் Annamalai பதிவு செய்வார் என்றும், ஏதாவது அரசியல் லாபம் கிடைக்குமா என்று கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி தேடுவார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். எந்த கட்சி அரசியல்வாதியானாலும் மக்கள் உரிமைக்காக பேச வேண்டுமே தவிர தங்கள் அரசியல் லாபத்திற்கு மக்களை பலிகடா ஆக்கக்கூடாது எனவும் கூறியிருக்கிறார். தன்னை சரமாரியாக சாடி வரும் நிலையில் Annamalai தரப்பிலிருந்து Trichy Suriyaவின் குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரை எந்தவித மறுப்போ பதிலோ தெரிவிக்கப்படாத நிலையில் பாஜகவினர் வருத்தத்தில் உள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.